அனைவருக்கும் வணக்கம். ஆர்ஏசி டிக்கெட் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்டிங் போட்டிருக்கேன். இந்த ஹெட்டிங்கை பார்த்து நீங்கள் வந்து குழம்பி போகலாம், எதுக்காக இப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு கமெண்ட் வந்துச்சு. அது என்ன கமெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஜான் டேவிட் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் side side lower berth, side upper berth confirm ticket, இதில் வேறு ஒருவருக்கு ஆர்ஏசி டிக்கெட் வருமா அப்படி சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. இதை பற்றின முழு விளக்கத்தை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். இவர் போட்ட கமெண்டை வச்சு உங்களுக்கு வந்து நல்ல வீடியோ விளக்கத்தோட சொல்ல போகிறேன். ஓகேவா? இப்போ போயிடலாம். இப்போ ஆர்ஏசி அப்படிங்கிற சீட்டு எந்த சைடு வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்ன இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் சைடு லோயர், இது சைடு அப்பர், இது வந்து லோயர், இது மிடில், இது அப்பர். ஓகே, இப்போ இந்த ட்ரெயினில் வந்து வாசல் வழியாக அப்படி நடந்து போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த லெஃப்ட் சைடில் சைடு லோயர் சைடு அப்பர் இருக்குது. ஓகே, இதில் வந்து சைடு லோயர் சைடு அப்பர் இதில் எது கன்ஃபார்ம் ஆனால் ஆர்ஏசி வரும், எது கன்ஃபார்ம் ஆனால் ஆர்ஏசி வராது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு வந்து இந்த சைடு லோயர் நல்லா பார்த்துக்கணும். இந்த சைடு லோயர் வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சி, நல்லா புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு வந்து சைடு லோயர் கன்ஃபார்ம் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ சைடு அப்பர் அப்படிங்கிற ஒரு ஆளுக்கு கன்ஃபார்ம் டிக்கெட் தான் வரும், ஆர்ஏசி வராது. ஓகேவா? இப்போ உங்களுக்கு சைடு லோயர் கன்ஃபார்ம் ஆகிடுச்சி அப்படிங்கிற பட்சத்தில் சைடு அப்பர் வந்து ஆர்ஏசி தான் வரும். சாரி சாரி ஆர்ஏசி வராது, அதுவும் கன்ஃபார்ம் டிக்கெட்டாக தான் வரும். இப்போ உங்களுக்கு வந்து சைடு அப்பர் நல்லா புரிஞ்சுக்கணும். இதில் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக இருக்கும். இதுவும் ஆர்ஏசி, இதுவும் ஆர்ஏசி. இதில் உங்களுக்கு வந்து சைடு அப்பர் அப்படிங்கிற சீட் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை சைடு லோயர்னு வச்சுக்கிடுவோம், இது சைடு அப்பர்னு வச்சுக்கிடுவோம். இது வந்து கன்ஃபார்ம் டிக்கெட்லாம் இருக்குது உங்களுக்கு. கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சைடு லோயர் சீட்டை ரெண்டு பேருக்கு கொடுத்து ஆர்ஏசியாக அவங்க வந்து பண்ணிடுவாங்க. அப்போது சைடு அப்பர் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் சைடு லோயர் ரெண்டு பேருக்கு ஆர்ஏசியாக வந்துடும். அப்போது உங்களுக்கு சைடு லோயர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா சைடு அப்பர் வந்து கன்ஃபார்ம் டிக்கெட்டாக தான் வரும், அதனால் பிரச்சனை கிடையாது. இதுவே உங்களுக்கு வந்து சைடு அப்பர் கன்ஃபார்ம் ஆகிடுச்சி, அதாவது இந்த இந்த சைடு அப்பர் உங்களுக்கு கன்ஃபார்ம் டிக்கெட்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் சைடு லோயர் சீட்டை நல்லா புரிஞ்சுக்கணும். சைடு லோயர் சீட்டை ரெண்டு பேருக்கு கொடுத்து ஆர்ஏசியாக வர வச்சுருவாங்க. இதுதான் வந்து இந்த ரயில்வேயோட ரூல்ஸும் கூட. ஓகேவா? அதனால ஆர்ஏசி வந்து எப்படி வரும் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சைடு லோயர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் சைடு அப்பரும் கன்ஃபார்ம் டிக்கெட் தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு சைடு அப்பர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் சைடு லோயரை ரெண்டு பேருக்கு ஆர்ஏசியாக கொடுத்துருவாங்க. ஆர்ஏசி நம்ம வந்து இந்த மாதிரி தான் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம வந்து கன்ஃபார்மான சீட்டாக இருக்கும் நமக்கு, இருந்தாலும் இன்னொருத்தர் வந்து இந்த மாதிரி காலை வச்சு படுப்பாங்க. ஆனால் அது வந்து எல்லா பேசஞ்சருக்கும் சாத்தியம் கிடையாது. சில பேசஞ்சருக்கு ரூல்ஸு தெரியும். அவங்க வந்து ஓ இதுதான் ரூல்ஸு, அப்போ வந்து நம்ம வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாவே ஆட்டோமேட்டிக்காகவே அவங்கவுங்க இடத்துல வந்து அப்படியே அடக்கமாக இருப்பாங்க. சில பேர் தான் அப்படியே குதிச்சுட்டு இருப்பாங்க. அது டிடிஆர் மூலமாக நம்ம பேசினா அது சரியாக போயிடும். நம்ம பேசினா அவங்களுக்கு எவ்வளோ பேசினாலும் இதாங்க ரூல்ஸு அப்படின்னு சொல்லி பேசினா புரியாது. அதனால் ஆர்ஏசினா என்ன அப்படிங்கிறது முழு விளக்கம் உங்களுக்கு தெரியணும்னா கூட அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கிடுங்க. இப்போ இவர் கேட்ட கேள்விக்கு வந்துன்னா வந்து வீடியோ ஆல்ரெடி சொல்லியாச்சு. ஓகேவா? ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட சந்திப்போம். Thank you.